இல்லடி, இவ யாருன்னே எனக்கு தெரியாது. இவளை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். என்ன போல என் மூக்கு வாயெல்லாம் வச்சிருக்கேன்னு இவ எனக்கு சொந்தக்காரின்னு வந்திருக்கா பத்திராளி. இவ எவனே எனக்கு தெரியாது. நான் போறேன் என் வீட்டுக்கு. ஏடி, அப்படி சொல்லாதடி. ஏதோ குடும்ப தகராறுல பிரிஞ்சிட்டோம். அப்பா செஞ்ச தப்புல இப்படி நடந்து போச்சுடி. என்ன விட்டுறாத, எனக்கு யாரும் கிடையாது. ஐயோ, நானே சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு அவன் வீட்டுல இவன் வீட்டுல பிச்சை எடுத்து தின்னுட்டு இருக்கேன். எடி, இவ ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்காட்டி. இந்த என்னது, இந்த நாடகத்துல மோரைய மாத்திக்கிட்டு வந்து உட்கார்ந்தாவல்ல, அது போல எவளோ ஒருத்தி என் மோரைய கொண்டு வச்சுட்டு வந்திருக்கா. பத்ராளி, இவ எனக்கு எவனுக்கு முதல்ல வீட்டு விட்டு வெளியே போட்டுடி. பத்ராளி, இவளுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது டி. இவ என்னத்தையும் கொலை இழுத்து விட்டு குடும்பத்தை இல்லாம ஆக்கலாம் நினைச்சிட்டு இருக்கா. நான் போறேன் டி, எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இவளாச்சும் நீயாச்சும், நான் போறேன்.
யாச்சி, நீங்க எங்க போறீங்க? அப்ப இந்த ஆச்சி வச்சுக்கிட்டு என் மாப்பிள்ளை அடியை போட்டுட்டு இங்க உட்கார்ந்திருக்க வேணாம். கூட்டிட்டு போயிருங்க. எனக்கு தெரியாது. இவியலுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? உங்களை தேடி தான் வந்தாவ.
எடி, நான் சொல்லது உனக்கு தெரியுவா? இந்த நாடகம் பத்திய விஷயம் டிவில அந்த சுத்துக்கு குத்துன்ட்டு ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு மோரைய மாத்தி கல்யாணம் பண்ணுவல்ல டி, அதே போலதான் இவன் நாடகத்தை பார்த்துட்டு வந்திருக்கா. மோரைய மாத்திக்கிட்டு என் பணத்தெல்லாம் உருவதுக்கு இருக்கா. இவன் எவனே தெரியாது. இல்லாத பொல்லாத கதை, எங்க அப்பா ஆத்தா கதையெல்லாம் இழுத்து விடுக்கா. எங்க அப்பாவுக்கு எந்த இதுவும் கிடையாது. இவன் யாரோ நான் யாரோ. நீ பாத்துக்கோ பத்திராளி, நான் போறேன். என்னத்தான் சொல்லுதா பாரு மக்கா. இவளை தேடி நான் எங்க இருந்து எங்க வர வந்திருக்கேன். எப்படி எங்க மொட்டை, நான் தான் டி உன் தங்கச்சி. உனக்கு ஒண்ணு விட்டு ஒண்ணு பிறந்தவளாங்கும். ஒண்ணு விட்டு ஒண்ணு பிறந்தியா? இங்க பாரு, முதல்ல வந்த உடனே அக்கான்ன, இப்ப தங்கச்சின்ன. நீ என்னத்த உருவிட்டு போறதுக்கு இங்க வந்திருக்கன்னு தெரியல. இல்லைன்னா என் மாப்பிள்ளையும் செட்டப்பு கிட்டப்பு கூட்டிட்டு வந்துட்டானா? இங்க சும்மா இருந்துக்கோ. அப்பா தப்பு பண்ணுனாரு, அங்க இது பண்ணுனாரு, இங்க அது பண்ணுனாருன்னு நீ என் வீட்டுல வந்து நின்னுட்டு என் குடும்பத்தை இல்லாம ஆக்க கூடாது. பத்திராளி, இவளை போக சொல்லுடி.
யாச்சி, என்ன இது இவ்வளவு விட்டுட்டு போறாவ? யாச்சி, யாச்சி, நீங்க கூடயே போங்க. எனக்கு தெரியாது, என் மாப்பிள்ளை வந்தாருன்னா என் குடுமி அறுத்து போடுவாரு. நீங்க கூட போங்க.
இது என்ன கொடுமையா இருக்கு? கையை உடுக்கட்டி விடல, என்னத்தை செஞ்சுட்டு கிடக்காய்வா? பத்திராளி, சவத்து மூதி எட்டி என்ன டீ செய்யறதுக்கு இவளை வச்சுக்கிட்டு என் பத்திராளி என்ன காப்பாத்துட்டி.
யாச்சி, இங்க பாருங்க, அவிய உங்க சொந்தக்காரவியன்னு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. என் வீட்டுல இருத்தி வைக்கிறது நல்லது கிடையாது. நான் சொல்ல மாதிரி, ஏ பாட்டி, இங்க பாருங்க, ஒரு 2 நாளைக்கு அங்க இருங்க. 2 நாளைக்கு ஆச்சு மொட்டாச்சு. நீங்க இங்க பாருங்க ஆச்சி, 2 நாளைக்கு உங்க வீட்டுல இருத்தி வைங்க. உங்களுக்கு செட் ஆகலைன்னா அனுப்பி விடுங்க. இதுக்குன்னு என் வீட்டுல இருத்தி வச்சிட்டு இருக்க முடியுமா? என் மாப்பிள்ளை என்ன சும்மா விடுவாரா? கொல்லாம் கதை. கூட்டிட்டு போங்க. என்னவா இருந்தாலும் உங்களுக்கு சொந்தக்காரவிய, உங்க மோரைய பார்த்தாலே தெரியுது ஒண்ணு போல இருக்குது. இது சரிப்படாதாச்சு. நீங்க கூட்டிட்டு போய் 2 நாள் பாருங்க. செட் ஆகலைன்னா அனுப்பி விடுங்க. முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. அப்படியே இருந்திருந்தீங்கன்னா இருத்தி வச்சிடாதியோ. கிளம்புங்க ஆச்சி, போங்க, போய் சோறு ஏதாவது கொடுங்க.
ஆமாட்டி, வயிறு பசிக்கு வீட்டுக்கு வா, சோத்த திம்பமுட்டி. எவன் வீட்டுல எவனை இருத்தி இருக்கு? என் பத்திராளி, என் மாப்பிள்ளைய பத்தி உனக்கு தெரியும்ல? நீ வீட்டுக்கு போட்டி, உன் வீடை கட்டி இருக்கு. அப்ப சிரமடிச்சுக்கிட்டு இருக்கு. இங்க பாரு, என் மாப்பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாது. அவர் சரிப்படாது ஒண்ணு என் வீட்டுல இருத்தி இருக்கு. என்ன போல என் மூக்கு வாயெல்லாம் வச்சுக்கிட்டு நீ என் வீட்டுல இருந்தா நல்லவா இருக்கு. சரிப்படாதுக்கு நீ போ. ஏன் இப்படி சொல்லுத? அவ சொன்ன மாதிரி 2 நாள் இருந்துட்டு போறேனா.
ஆமா ஆச்சி, 2 நாளைக்கு தானே கேக்குதாவ, இருக்கட்டு போங்க. 2 நாள் வச்சு பார்த்துட்டு அதுக்கு அப்புறமா அனுப்பி விடுங்க.
பியாதியில போனவளோட என்ன போட்டு என்ன பாடுபடுத்தி தொலையாளுவ, எரிச்சலெல்லாம் இருக்குது. 2 நாள் இவ்வளோ வச்சு இடிச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போறேன்? அவன் நீ யார்கிட்டயும் முதல்ல அந்த உண்மை கிழவை தான் சொல்லி தொலையான். நம்ம அப்பா செஞ்ச ஒரு தப்புனால நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஆயிட்டோம் முட்டி. நான் உனக்கு தங்கச்சி தான், நீ பயப்படாதடி. நான் 2 நாள் வீட்டில் இருக்கும்போது உனக்கு கதையை சொல்லுதேன். வா, நம்ம வீட்டுக்கு போவோம். நம்ம வீட்டுக்கு போவோமா? ஐயோ, என்ன அவ இஷ்டம் போல போறாளே. பத்திராளி எல்லாம் ஒன்னாலதான் வாரேன். அவளுக்கு என்ன பண்ணிட்டு வாரேன்.
ஐயா, நான் என்ன செய்வேன்? வசமா ஏந்தலில கட்டி விட்டு ஏன் மாப்பிள்ளைக்கு எனக்கு குடும்பத்துல குளறுபடியை உண்டாக்கலான்னு பார்த்துட்டு இருக்காவ போல. போங்க போங்க, போய் சோத்தத்தை போட்டு தின்னுங்கோ. எப்படி இந்த ஆச்சி அந்த ஆச்சி ஒண்ணு போல இருக்காவ? கூட பிறந்தவியலா இருந்தா கண்டிப்பா இந்த ஆச்சிக்கு தெரிஞ்சிருக்கணும். கூட பிறந்தவியலா இருக்க வாய்ப்பே இல்ல. அப்பா செஞ்ச தப்புல இப்படி ஆயிட்டோன்னு அவிய சொல்லுதாவ. ஒருவேளை அவிய அப்பாக்கு 2 பொண்டாட்டியோ? ஒரே குழப்பமா இருக்கு. சரி, 2 நாள் இங்க தானே இருப்பாவ, கதை என்னன்னு முழுசா கேப்போம். தலை வெடிக்க மாதிரி இருக்கு அப்பா கதை கேட்காம. இடி ஆச்சி வந்துட்டாவ, ஆச்சி வந்துட்டாவ. எம்மாடி ஒண்ணு போல இருக்காவ பாருக்கா.
ஏடி, இது சொல்லிட்டு போங்க ஆச்சி.
யாரு ஆச்சி இது உங்களுக்கு?
இவ யாரு? வந்த உடனே கூட்டிட்டுலாம் போறியா? யாராச்சி? எடி வாயை கழுவிட்டு இருக்காது. உங்களுக்கு குடும்ப குட்டி கிடையாது. அடுத்த வீட்டுல போய் உட்காந்துருக்கேன். நீங்க என்ன கிளம்பாம இருக்குது? இல்லாட்டி போங்க. கேட்டுட்டு யாராச்சி? யாரு அடுத்தவனுக்கு கதையை கேட்க கொண்டு உட்காந்துருக்காள். ஒருத்தி படிச்சு கிடக்கா, ஒருத்தி உட்காந்துருக்கா, ஒருத்தி ஓடிட்டு கிடக்கா. வீட்டுக்கு வாங்கட்டி. ஏ பிள்ளைகள, அது நானும் அவளும்
ரெண்டு பேரும் என்ன ஆச்சு?
மு.க. ஸ்டாலினுக்கு ஆச்சு. போவில தேடி வாட்டி. இவ இவ எங்க உள்ளவ? வாங்க, அக்கானு கூப்பிடுவா, தங்கச்சி கூப்பிடுவா, எவனே தெரியல. இவளெல்லாம் கூப்பிட்டு நான் குடும்பம் நடத்தக்கூடியதா இருக்கு. வா, இவள எப்படி நான் கதை கேட்பால? வாய்க்கு உள்ள வந்துருந்து கேப்பால இருந்து எல்லா கதையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறி. அவளும் நானும் மட்டும் வா போவோம்.
இந்த ஆச்சிக்கு என்னவா அவிய தான் சொல்ல வரவல்ல அப்படின்னு இந்த ஆச்சி ஏன் ரொம்ப பண்ணுதாவ? கதைய கேட்காம போயிட்டேன். வாங்க எல்லாரும் பத்திரளி அக்காட்ட போய் கதை கேட்போம். இவனோ சும்மா பொய் சொல்லி பணம் பிரிக்கிறதுக்காண்டி ஒண்ணு போல இருக்காவனு ஊரை ஏமாத்திட்டு இருக்காவ. இதெல்லாம் நம்ம நம்புற மாதிரியா இருக்கவே. அப்படி சொல்லாதியாட்டி, நான் எங்க அண்ணால பார்த்தேன் அந்த பொம்பளைய. அவளை மாதிரியே வாயி, அவளை மாதிரியே மூக்கு, அதே கலரு, சேலை மட்டும் தாண்டி வேற கட்டியிருந்தா. அதான் அவ வீட்டு முன்னாடி அப்பமே உட்கார்ந்து இருக்கேன். பாதத்தி வந்த பாடில்ல, வந்துட்டான்னா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போயிடலாமன்னு இருக்கேன். ஆமாக்கா, ரெண்டு பேரும் ஒண்ணு போலதான் இருந்தாவ. நானே எங்க அண்ணால பார்த்தேன். இப்ப அவிய வீட்டு முன்னாடி இருந்துட்டு அவியல ஏசிக்கிட்டு இருக்கான்தான். பார்த்தாவன்னா சண்டைக்கு வந்துருவாவ. சரி சரி, அதையும் நான் பார்த்துட்டு போவேன்னா. சரி, அந்த கிழவி வந்தான்னு என்ன மறைச்சிருட்டி. எனக்கு அந்த கிழவிக்கு ஆகவே ஆகாது கேட்டியா? அவ பார்த்தான்னு வையி, என்ன அறுத்து கிழிச்சு போடுவா. மறைக்குது, நானும் தான் அது எவன்னு பார்த்துட்டு போயிடுவேன். ஏய், ஆச்சி. ஐயையே, ஒண்ணு போல இருக்குதாளுவா ஏடி மொட்டை. அது யாரு டீ? கொஞ்சம் இங்க தள்ளி வா. ஆமா, ஒண்ணு போல இருக்குதாவ. எப்படி டீ இது?
ஏடி, உங்களுக்குலாம் வீட்டுல வேற வேலை இல்லையாடி? மோரைய கொண்டுக்கிட்டு போங்கட்டின்னு சொல்ல பின்னாடியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குதியோ. ஒளிஞ்சு கிடக்காத பாரு லட்சுமி. ஏடி, இதுக்கு மட்டும் வாயை பொழந்துட்டு வந்திருக்க அடுத்த வீட்டு கதையை கேட்கறதுக்கு? இல்லைன்னா வாச்சி வாச்சி நீ சண்டைக்கு வருவ.
இங்க இருந்து ஆத்தி, தேவையில்லாம பேசாதீங்க. ஊர்ல எல்லாரும் அப்படி சொன்னாவ, நீங்க இப்படி இருக்குவீங்களான்னு பார்க்க தான் வந்தேன். யாருக்கு தெரியும், ஒண்ணு போல வேஷத்தை போட்டு பணத்தை பிடிக்கிறதுக்கு பண்ணுனீங்களா என்னவோ. அதை பார்க்க தான் வந்தேன். எனக்கு என்ன ஆசை பாரு, உங்க மோரைய பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு.
செவிய திருப்பி கூட ஓடிட பார்த்துக்கோ. ஏடி, நீ வாட்டி, இவ ஒருத்தி பின்னாடியே தொத்திக்கிட்டு வா. இதுவா நம்ம வீடு? அதுக்கு அதுக்கும் முறைச்சிட்டு போற. நல்ல ஊரா இருக்குது.
அது எப்படி சாத்தியம்? ஒண்ணு போல இருக்குதாவ.
ஏல சொட்ட, உன் பொண்டாட்டி மாதிரியா ஊருக்குள்ள ஒருத்தி திரியா பாத்தியால? ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு, நீ பாத்தியா? சொல்லிக்கிட்டு இருக்குதாவல. ஒருத்திய வச்சே சமாளிக்க முடியல, இதுல அவளை போல இன்னொருத்தியா விளங்கிரும். சொட்ட, உனக்கு ஒரே கோளுதான். சரி போவோமா? பைசா எவ்வளவு வச்சிருக்கல? ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவோம். அப்படியெல்லாம் சொல்லுத? என்னட்ட ஒண்ணு இல்லை, இருக்குன்னா போட்டு தாயேன், நான் அவள்கிட்ட அடிச்சு மாத்தி அப்புறம் தாரேன்.
போட்டு தருவான், மண்டைய போட்டுருவா பார்த்துக்கோ. மண்டைய நல்லா ஊத்தி குடிக்க எவ்வளவு அது. இங்க பாருவா, ஓய், உங்களுக்கு இருக்க மரியாதை கெட்டு போயிரும். மரியாதைக்கு வீட்டை விட்டு வெளியே போயிரும்.
ஐயா, உன் பொண்டாட்டி எல்லாம் நான் போறேன். நான் விளையாட்டா கேட்டேன், நீ கேட்டுட்ட. எம்மாடி சொட்ட, ரெண்டு பொண்டாட்டிலாம் இங்க பாரு.
ரெண்டு பொண்டாட்டி மோரே உடச்சு விட போலாம் கட்டிட்டு.
ஏட்டி, இது யாருட்டி? நல்லா இருக்காள, ஒன்ன போல இருக்காள.
வாயை மூட்டு மரியாதைக்கு இருக்கணும். நல்லா இருக்காள கிழட்டு மூதேவி, உன்னை கொன்னு தின்னுருவேன். வாயில அறுப்பு கண்டு ரெண்டு பேரும் கூடாது. உன் சோழிக்கு தான் இங்க கூட்டிட்டு வராம இருந்தேன். பேசாம பேரு, என் குடும்பத்துல பெரிய குழப்பம் நடந்திருக்குது. என்ன ஏதுன்னு கேட்டு ரெண்டே நாள் அவளை பற்றி விட்டுருவேன். 2 நாளைக்கு உன் வாய் கை காலை மூடிக்கிட்டு இருக்கலன்னு வைக்கி சங்காரத்து தொங்க விட்டு ஓடிடு பார்த்துக்கோ.
ஏட்டி, வாயில அப்படி வந்துட்டுட்டி. அப்படிப்பட்ட ஆளாட்டி நான் என்னட்டி மொட்டை, என்ன நீ இப்படி அசிங்கப்படுத்துக?
உன் சீரும் முதல்ல எனக்கு தெரியும். மரியாதைக்கு வெளியே போயிரு, போயிரு நீ. அத்தானா இது? எத்தான் அத்தான் போனாரு. வாங்க, இங்க வா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டி இருக்கு. சொட்ட, வெளியில போய் ஒழுங்கா உட்காந்துக்கணும். அவன் கூட போறது பார்த்தேன்னு வையும்.
ஏட்டி, நான் போவலட்டி, நீ சும்மா கேவலப்படுத்தாதட்டி வந்த ஆளுவ முன்னாடி.
இங்க பாரு, அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வேற. அவர் என் புருஷன். அத்தான் குத்தான் அவர் பின்னாடி போறது, அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவது, சோத்த எடுத்து கொடுக்கறது, தண்ணி எடுத்து கொடுக்கன்னு வச்சுக்கிட்டேன்னு வச்சு வீட்டுல கொலை பண்ணி வச்சுக்கிட்டு போக வேண்டிய நிலைமை வந்துடும். சரியா? ரெண்டே நாள் டைமு. என்ன யாது என்கிட்ட என்னத்தை சொல்லணுமோ சொல்லிட்டு ஓடிடணும், தெரிஞ்சிடணும்.
சொல்லுங்க அக்கா, என்னதான் நடந்தது வீட்டுக்குள்ள? ஏடி, அவிய யாருன்னு இவியலுக்கு தெரியல. இவிய யாருன்னு அவிய சொல்ல மாட்டேக்காவ. இதுதான் மட்டும் ரொம்ப நேரம் நடந்து. இப்படி கூட்டம் போட்டு வாசல்லையும் வீட்டுக்குள்ளே நீங்க எல்லாரும் இருந்தேன்னா, சும்மாவே என் மாப்பிள்ளை கடந்து அறுத்து கிழிக்காத இந்த ஊர்காரர் கூட சேராதுன்னு. நீங்க எல்லாவளும் இப்படியே வீட்டுல வந்து இருந்தேன்னா எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும் தெரியுமா? முதல்ல நீங்க கிளம்புங்க. சாயங்காலம் போல மரத்து மூட்டுக்கு வாரேன், வந்து எல்லா கதையும் சொல்றேன். கிளம்புங்க டி, உயிரை வாங்காதியோ. ஏக்கா, கதையை தானே கேட்டோம், ரொம்ப ஒரு மாதிரி சீனு போடாதியக்கா. அந்த ஆச்சி என்னன்னா எங்களை ஏசிட்டு போறாவ. சரி, நீங்க எல்லா கதையும் சொல்லுவீன்னு உங்கள்ட்ட வந்தா நீங்க அதுக்கு மிச்சமா இது பண்ணுதியே. அட பாதவத்தியோல, இதுதான் மட்டி கதை, வேற ஒரு இலவும் நடக்கலட்டி. போங்கட்டி, வாங்கட்டி போவோம். பத்தாளி, உனக்கு குழுக்கு லோன் எடுத்து தரும்போதெல்லாம் என் வீட்டு முன்னாடி நீ வந்து நிற்கும் போது நான் தான் உனக்கு முதல்ல லோனை முடிச்சு தந்தேன். ஆ, ஒரு பாடு கேட்க வந்தா அந்த பாடை ஒழுங்கா சொல்லுதியா? அந்த அளவுக்கு ஆயிட்டு அப்படி தானே நாங்க. எடி வாங்கட்டி போவ. இவ ஒரு கதையும் நம்மள்ட்ட சொல்லாண்டா. இவ கதை சொல்லலைன்னா நமக்கு கதையே தெரியாது பாரு. வா, எல்லாவள்கிட்டையும் போய் நம்ம விசாரிப்பா. இவள்கிட்ட எவன் வருவா? இவ வீட்டு நடக்கி வந்ததே பெரிய தப்பு. அட பைத்தியார், இவ என்னத்தை இது சம்மந்தமே இல்லாம குழுல லோன் எடுத்து வந்தேன்னு சொல்லிட்டு போற. போறாள் வேலை போக்கு எடுத்துக்கிட்டு. அண்ணா வந்தார். இவளை எல்லாவளையும் பார்த்துட்டாரா, இனி என்கிட்ட கிடந்து ஆடுவாரு. பெரிய என்னங்க, அவளை சும்மா வந்துட்டு போறாளுவோ.
அவளும் சும்மா தான் வருவாளவ, எனக்கு தெரியாது பத்தி. இவ்வளோ நேரம் வீட்டில் ஒருத்தி படுத்து கிடக்காட்டி. ஆ, அந்த கண்ணாடி போட்டவ வாசல்ல படுத்து கிடக்கா. வீடா இல்லை வேற எது சத்திரம் கட்டி விட்டுருக்கனா? சும்மா வந்தாலும் சும்மா. இங்க பாரு, மரியாதை இவ்வளோ சங்காத்த தண்ணி அறுத்த எடுக்க பார்த்துக்கோ.
என்ன என்னத்துக்கு போய் சொல்லிட்டு போறேன்? நான் இன்னும் அவளை வேற வீட்டுல உட்காத்தி வச்ச மாதிரி. எதுக்கு வந்தாலும் நீ எனக்கு என்ன தெரியும்? பாடி கேட்க வந்திருக்கானோ, எனக்கு ஒரு கதையே தெரியும் விரட்டி விட்டுட்டு நீர் என்கிட்ட கிடந்து சாடி கிடக்கே. போறாதீங்க.
போவாரு. வெளியில உள்ளவள சொன்னோன்னே இவளுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துரும்.
அவளோட சொன்னா எனக்கு ஏன் கோவம் வரப்போகுது? இவர் எங்க உள்ள ரெண்டு கட்ட மண்டையனா இருப்பார் போல. சிறையா இருக்கம்மா சீ.